உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை சோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலாபலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் மகர ராசி அன்பர்கள் ஏழரை சனி கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக ஏழேகால் வருஷத்துக்கு மேலே வந்துட்டீங்க அப்போது இந்த ஏழச்சனினுடைய தாக்கம் எவ்வளோ மன உளைச்சலையும் எவ்வளோ இழப்புகளையும் எவ்வளோ பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளையும் சந்திச்சுருக்கீங்கன்றது என்னை பொறுத்தவரையிலையும் அது ஃபேஸ் பண்ண உங்களுக்கு தான் அந்த வழி வேதனை தெரியும் இது சொன்னாலும் புரியாது மற்றவங்க அது புரிஞ்சுக்கிற நிலையில் இல்லை அதை இருந்தால் இடையில் எவ்வளோ பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க வேண்டியதே இல்லை நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நம்பி ஏமாந்தவங்க தான் மகர ராசி என்பர்கள் அதிகம் ஏன்னா மகர ராசினா சரராசி இந்த ராசியில் காலப்புருஷனுக்கு இந்த ராசி பத்தாம் வீடு பத்தாம் வீடுன்றது ஒருத்தருடைய தொழில் வேலை சார்ந்த இடம் அப்போது உழைப்பை சார்ந்த இடம் அப்போ நீங்கள் கடின உழைப்பாளிகள் கடின உழைப்பாளிகள் மட்டும் நீங்க அல்ல கால முதல் வீடு மேஷம் அந்த மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் அந்த செவ்வாய்க்கே உச்ச வீடு எதுன்னு மகரம் தான் இருப்பீங்க இருப்பீங்க உங்களுடைய பேச்சு ரொம்ப டாப் பொசிஷன்ல பேசுவீங்க எதுலையுமே எந்த இடத்துக்கு போனாலும் முதன்மையா நின்னு பேசக்கூடியவங்களா இருப்பீங்க நீங்க பேசினாலும் மத்தவங்க நின்று கேட்கக்கூடிய நிலை உருவாக்கிடுவீங்க அது மட்டும் இல்லை ரொம்ப போல்ட்னஸ் நேர்மை ஹார்ட் ஒர்க் நல்லவங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்களுக்கு கெட்டவங்க நேர்மையை இறங்கி செய்கிற இடத்துல நேர்மையை இறங்கி செய்வீங்க ஆனால் ஒருத்தன் தப்பு செய்கிறான்னு தெரிஞ்சால் அந்த இடத்துல இறங்கி எந்த லெவலுக்கு அவங்கள புரிய வைக்க முடியுமோ அது இல்லைங்களா புரிய வச்சுருவீங்க அந்த அளவுக்கு மகர ராசிக்குன்ட்டு ஒரு தனித்துவம் உண்டு ஆனால் அந்த மகர ராசியில் என்னென்னா உங்களை பொறுத்தவரையிலையும் ஒருத்தர் மேலே அன்பு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நிகரது நீங்கள் தான் ஒருத்தருடைய பிரச்சனை சால்வ் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கு நிகர் நீங்கள் தான் அந்தளவுக்கு மற்றவங்க விஷயத்தில் கடந்த காலகட்டங்களில் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்காகவே எல்லா ரிஸ்க்கு எடுத்து எல்லாத்தையும் பண்ணிங்க ஆனால் எல்லாம் செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி ஆளாயிட்டிங்க அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகங்களே தான் நீங்கள் நமக்கு வேண்டியவங்க நினச்சி எல்லாத்தையும் செஞ்சீங்க தன் குடும்பத்துக்காகவும் தன்னோட பிறந்தவங்களுக்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் எவ்வளோ விஷயத்தை விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க ஆனால் அதுவே அவங்க வளர்ச்சி அடையும் பொழுது உங்களை ஒரு விதத்தில் கூட அவங்க பொருட்படுத்தலை இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படும் பொழுது உங்களுக்கு கை கொடுத்து தூக்குறத்துக்கு கூட அவங்களுக்கு அந்த மனசு இல்லை ஆக இந்த நிலைகள் எல்லாத்தையும் கண்டு வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இதையும் தாண்டி நம்பிக்கை துரோகங்களும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ரத்த சம்மந்தப்பட்டவங்க உங்களை சார்ந்தவங்களே உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வளர்ச்சியை கண்டு அவர்கள் எப்படி நீங்கள் வளர்ந்துடுவீங்களோ வளர்ச்சி அடைச்சிருவீங்களோன்னு வேதனைப்படக்கூடிய சில சூழலையும் சந்திச்சவங்க மகர ராசி அன்பர்கள் ஆக இந்த அனுபவங்கள் எல்லாம் சார்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவலில் வளர்ச்சிக்குரிய நேரங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைவுகளும் ஒரு புறம் இருக்குது இந்த அனுபவமே உங்கள் வாழ்க்கைக்கு ஊன்றுகோலாக இருக்க போகுது அந்த அளவுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் அனுபவ ரீதியில் கிடைச்சிருக்கு ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஒரு புறம் ஏழு நீங்கள் போகுது மறுபுறத்தில் கிரகங்களுடைய பயிற்சிகள் பலமடைய போகுது இது எல்லாமே உங்களுக்கு உச்சகட்டமாகவும் அற்புத மேன்மைகளாகவும் இருக்க போகுது அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய நேரம் தொடங்க போகுது அதற்கு முதல் படியா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது அதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில ராகு நிற்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம் நம்ம சொல்லுவோம் அதுவும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ராஜயோக அமைப்பு அமைவது மிகச்சிறந்த அமைவு தான் ஆனால் அந்த மேஷ அந்த மீனராசியில் இப்போ சுக்கரன் உச்சமடைஞ்சு அந்த இடத்துல நிற்கிறார் அதுவும் ராகுவுடன் இணைந்து நிற்கக்கூடிய இந்த அமைவு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னு நான் சொல்லுவேன் ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா உங்களது பஞ்சமாதிபதி ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி ஐந்தாம் வீடுன்றது உங்களுடைய ஆசைகள் சார்ந்தது அதிர்ஷ்டங்கள் சார்ந்தது புத்திரபாகியம் சார்ந்தது இன்னும் சுருக்கமாக சொல்லணுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் லட்சியத்தை சார்ந்த இடம் அதுதான் வயிறு சம்மந்தப்பட்ட இடம் அது தான் சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அதற்கு ஒரு தீர்வு இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி குருவும் உங்களது பஞ்சமாதிபதி சுக்கரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க அவர் வீட்டில் இவரும் இவர் வீட்டில் இவர் அப்படி இருந்தால் பலம் பெற்ற யோக அமைவுகள் உண்டாகும் குரு ஐந்தில் இருக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம் தான் அப்போ இந்த கிரகங்கள் பாருங்கள் ஒவ்வொன்றும் இந்த இடத்துல கரெக்டாக கமிட்மெண்ட் ஆகிருக்கு இப்போது ரொம்ப நாளாக நீங்கள் எடுத்த ரிஸ்க் எல்லாமே ட்ராி நிற்குதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும் நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்குது உண்மை சொல்லணுன்னா மகர ராசி என்பர்களுக்கு இழுத்துக்கிட்டு இருக்குது அதை முடிக்க முடியல இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கிட்டு அந்த வேலையை செய்ய முடியாமலேயே போயிட்டுருக்கு அது இப்போ சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அதுலேயும் தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டு நிறைய மனநிம்மதி இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டிங்க கடன் சுமைகளுக்கு ஆளாயிட்டிங்க இன்றைக்கி அந்த கடன் தீர்க்க முடியாமல் எப்படி சரி பண்ண போகிறோம் எப்படி சாதிக்க போகிறோம் எந்த இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம்னு தெரியாத அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க அப்பேற்பட்ட உங்களோட வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணுன்னா அந்த கடனே தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் நீ நீ பொழுது பெரிய அது இது நேரம் இந்த வருடத்தில் உங்களுக்கு முதல் வெற்றி படியுது முயற்சி எடுத்தால் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரனால் மிகுதியான சகாயத்தை உண்டாக்கிடும் அது மட்டுமல்ல திடீர் நட்புகளால சில மாற்றங்கள் உருவாகும் அப்பேற்பட்ட ஒரு நல்ல நேரத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்போ தொழில் ரீதியில் மாற்றங்கள் பிறக்க போகுது உங்களோட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு நல்ல மேன்மை அடைய போறீங்க இதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் வராத பணம் வந்து சேரும் எதிர்பார்க்குற பணமும் உங்களுக்கு உதவக்கூடிய நிலைகள் உண்டாகிடும் இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது அடுத்தது வேலையில் இருந்த மன உளைச்சல்கள் நீங்க போகுது ஏன்னா பத்தாம் பாவாதிபதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவாதிபதி சுக்கரன் அவர் மூன்றில் உச்சமடைஞ்சிட்டார் நூறு சதவீதம் பத்தாம் பாவாதிபதி மூன்றில் உச்சம் அடைஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல வேலையில மாற்றம் பிறக்க போகுது இருக்கிற இடத்துல இருந்து டாப் லெவல்ல ரீச் ஆக போறீங்க கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போறாங்க இன்னைக்கு அவங்களே ஓவர் டேக் பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டாக போகுது உருவாக போகுது அந்த வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இடைஞ்சல் குடைச்சல்கள் எல்லாம் விலகி துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது உங்க மேல விழுந்த வீண் பழிகளை சரி செய்து அதாவது உங்களுடைய நியாய தர்மத்தை நீங்கள் உண்மையாக மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த போகிறீங்க இத்தனை வருடமாக நேர்மையாக வந்தவங்களுடைய அந்த நல்ல பேர் புகழ் நிலைக்கப் போகுது அதுலேயும் அரசு துறையில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது ரொம்ப நாளாக கவர்மெண்ட் உத்தியோகத்தை எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த நேரத்தில் அது கிடைக்கப் போகுது ஏன் இதை சொல்ல வரேன்னா அஷ்டமாதிபதி உங்களுடைய லக்னத்திலையும் ப்ளஸ் தனஸ்தானத்திலையும் நிற்கிறார் பஞ்சம ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் ப்ளஸ் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி புதனும் சூரியனும் இணையக்கூடிய அருமையான அமைவுகள் இந்த மாதத்தில் உருவாக்குது இதில் குறிப்பாக சொல்லணும்னா பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நீங்க போகுது ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகளால் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அருமையான அமைவுகள் இருந்தும் அவர்களுக்குரிய முயற்சிகள் எடுத்து அதற்காக பண விஷயத்தில் நிறைய சிரமங்களையும் நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில தேவையில்லா கூடா நட்பால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகி அதனால் சில கெட்ட பழக்கங்களுக்கும் கெட்ட வழிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைகளும் கூட சிலருக்கு உண்டாகியிருக்கும் அதனால் இந்த காலகட்டங்களில் நடந்த சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலம் திருமண விஷயத்தில் உங்களையும் மீறி ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த நிலைகள் மொத்தத்தில் சொல்லணுன்னா நான் முதலேயே சொன்னேன் எல்லா விதத்திலையும் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு அதற்குரிய தீர்வுகள் கிடைக்க போகுது அது எல்லாத்தையும் அந்த லாக்கை உடைக்க போறீங்க நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போறீங்க நல்ல மேன்மைகளை உண்டாக்க போறீங்க குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது ஆரோக்கியத்துல ரொம்ப நாளாக மன அழுத்தங்களுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு உடம்புல நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜவ்வு அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஹார்ட் சர்ஜரி பண்ணுற அளவுக்கு எல்லாம் சிலருக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கடந்து வந்திருந்தாலும் இது எல்லாமே சுமூகமாக இயல்பு நிலைக்கு வரக்கூடிய you <laughs> காலகட்டங்கள் வரக்கூடிய தருணங்களில் அமைய இதில் வெளிநாடு முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு டாப் லெவல் ஒர்க் அவுட் ஆகும் ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா மூன்றாம் பாகம் ராகு சுக்கரன் சேர்ந்ததுனாலே வெளிநாடு முயற்சிகள் தொலைத்தொடர்புக்கு உண்டான விஷயங்கள் இங்கிருந்தே நீங்கள் வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் செய்தீங்கன்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையும் போன கடந்த காலகட்டங்களில் ஆன்லைனில் நிறைய பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆகி இருந்திருப்பீங்க நீங்கள் மட்டும் லாக் ஆனது உங்களை சார்ந்தவங்களும் நல்லது அடையட்டுமே நினச்சி சொல்லி இப்போ அதனால் பெரிய லெவலில் மன உளைச்சலுக்கு ஆளானவங்களுக்கு வரக்கூடிய தருணத்தில் இதனால் ஒரு பெரிய டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாக போகுது சிலருக்கு வேலை இவ்வளோ தான் வேறு இடத்துல வேலையை பாருங்கன்னு சொல்கிற அளவுக்குலாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அதற்குரிய வாய்ப்புகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்குது இந்த பதி ப தேதி வரைக்கும் பிப்ரவரி ஒன்று டூ பன்னிரெண்டாம் தேதி வரைக்குமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அஷ்டமாதிபதி உங்களை உங்கள் ராசியில் இருப்பார் திடீர் முடிவுகள் எடுத்துடக்கூடாது திடீர் முயற்சிகள் எடுத்துடக்கூடாது இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ண பாருங்கள் உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்கள் சக ஊழியர்கள் இவங்கக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் குறிப்பாக குடும்பத்தில் மனைவி கணவன் கணவன் ப்ளஸ் மனைவி ஆண் ராசியாக இருந்தாலும் சரி பெண் ராசியாக இருந்தாலும் சரி உங்களுக்குள்ளே ஒரு லிமிட்டாக ஒரு சில விஷயங்களை அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க கோவப்பட்டோ அவசரப்பட்டோ வார்த்தையை விட்டிங்கன்னா அது பெரிய லெவலில் பிரச்சனைகளை போய் முடிஞ்சிடும் அது ரொம்ப நாள் ஆகிடும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணேன் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பிள்ளைகள் விஷயத்துலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது வண்டி வாகனங்கள் போக்குவரத்து சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சேன்னு சொல்கிறதோ இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க டாக்குமெண்ட் பிரச்சனைகள் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தால் சரி செய்ய பாருங்க குறிப்பாக சொல்லணுன்னா நீங்கள் வந்து இந்த நேரத்தில் ஒரு பூமி வாங்குறது பெஸ்ட் வீடு வாங்குறது பெஸ்ட் அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் இப்போ வாங்க வேண்டாம் அதற்கு உரிய காலங்கள் இன்னொரு மூணு மாதம் போனதுக்கு அப்புறம் அதை சார்ந்த விஷயங்களை பற்றி நீங்கள் பண்ணலாம் அது வரைக்கும் எதையும் அவசரப்பட்டு செய்திட வேண்டாம் மேற்கொண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய நேரம் ஐந்தில் இருக்கக்கூடிய குருவால் மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கி கொடுத்துருவார் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமைகள் இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா அந்த திருமணம் ஏன்னா சிலர் காரணமே இல்லாமல் கணவன் மனைவி இன்னைக்கு வரைக்கும் பிரிஞ்சு டைவர்ஸ் வரைக்கும் ஆகக்கூடிய நிலைமைகள் உண்டாகிருக்கும் இது என்னன்னே தெரியல சரியான காரணமே இருக்காது ஆனால் ஏதோ ஒன்று என்னென்னே தெரியல சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கலையேன்னு நினச்சிங்கன்னா இந்த தருணத்தில் அது கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க ஏற்கனவே டைவர்ஸாக ஆகிடுச்சிங்க மறுமணத்திற்கு உண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கேன்னு நினச்சா ஆயந்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலமான ரீதியில் உங்களுடைய லாபஸ்தானத்தை நூற்றி ஐம்பது டிகிரியில் பார்க்குறாரு அப்போ இப்போ முயற்சி எடுத்திங்கன்னா மறுமணத்திற்குரிய மேன்மைகள் கிடைக்கும் மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்கள் முயற்சி எடுங்க நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம் அதில் பாவம் ரொம்ப முக்கியம் லக்னத்திற்குரிய திசா புத்திகள் இருக்கணும் சர்வாச வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்குன்றது பொறுத்தே இந்த பலாபலன்கள் மாறுபடும் இது டாப் லெவலில் இருந்துட்டால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய அடைவீங்க இது டவுன் ஆச்சுன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் டவுன் ஆகிடும் முடியும் அதனால எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க அப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு முயற்சிகள் எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல் அடைங்க நல்ல மேன்மைகளை அடைவீங்க ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையை வளமாக அமைந்திடையே மத மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்